HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? அம்பலாந்துறையா ஏரியா, நாவலர் வீதி மச்சான். ரோட்டும் நாவலர் வீதியாம். சரியா? ஜலபாரு அங்கால போனா மச்சான் அம்பலாந்துறை மெயினாம். ஜலபாரு வெள்ளாமை அம்மன மச்சான், மட்டக்களப்பு மாவட்டம் மச்சான். இதை பாரு, வீடை கொடுக்க போறாங்களாம். வீடு காணி வாங்குவோமா? வாங்கலாம், பார்ப்போம். நல்ல ஒரு விலை மச்சான், பார்த்து நல்ல மலிவாம். தேவையான எடுக்கலாம். கொங்கிரீட் ரோட்டு மச்சான். ஏரியா பாருங்க மச்சான். சரியா? வெள்ளாமைகளாம் மாட்டிருக்கான் அந்த வீடு. சூப்பர் மச்சான். நல்ல சட்டப்படி காத்து வாங்கலாம். உள்ள உபயோகம் போட்டிருக்காங்களாம். என்ன விற்பனை கொண்டு நம்ம ஓடுவோம் மச்சான். பாருங்க, இதான் மச்சான் காணி. இந்த போட்டிருக்காங்க வேலி. இதோட முடியுது மச்சான். இந்த காணியில பேச்சு சொல்ல போனா மச்சான் 11 பேஜ். சரியா மச்சான்? வாங்கலாம், போய் பார்ப்போம். எதுக்கும் வளைச்சு பார்ப்போம் மச்சான். வெளியால பார்ப்போம் வாங்க. இதில் பாருங்க மச்சான், பிளேட் போட்டிருக்காங்க தெரியுதா? மேலுக்கு தண்ணி டாங்க. அதே மாதிரி இஞ்சால பவுண்டரியை பார்ப்போம். இதில் பாருங்க மச்சான், எத்தனை தென்னை மரமா? 1 2 3 4 5 மாமரம். 1 2 3 4 5. இன்னும் ஒரு தென்னை மரம் இருக்கு மச்சான். 6 தென்னை மரம் பிலா மரம் இருக்கு. சரியா? அடி வைப்பு இருக்கு பார்த்தீங்களா? இஞ்சால பார்ப்போம் பாருங்க மச்சான். டொய்லெட் இருக்கான்றாங்க பின்னால. இஞ்சால பாருங்க மச்சான், பிட்டாங்கி தெரியுதா? நான் பிட்டாங்கி. இஞ்சால பாருங்க, பாவிக்காம இருக்கான் டொய்லெட்டு, கதவு ஓடணுமா. இஞ்சால பாருங்க, இது என்னமா இது? இது பாத்ரூமா? பெரிய மொக்கு கட்டை கொண்டு கிடக்கு மச்சான். எல்லாம் கிளியர் பண்ணணும். பாத்ரூமும் இந்த ரூமும் கிச்சனும் ஃபுல் பிளேட் மச்சான். சரியா? பார்க்கலாம் போ. குளிக்கிறதுக்கு டவர் வச்சு அங்கலாமே. சரி மச்சான், இஞ்சால போவோம் அதுக்குள்ளால. இது என்னவா கிச்சனாம? பாருங்க மச்சான், கிச்சன் தட்டெல்லாம் அடிச்சிருக்காங்க, சிமிலியா. சரியா? இஞ்சால ஒன்று இருக்கு மச்சான் ரூம். அதில் இதுவும் ஒரு பெட்ரூம் மச்சான். கரண்ட், இந்த கரண்ட் இருக்கு, லைட் இல்லையா? சரி மச்சான், அதை பாருங்க, போல் தெரியுதா மச்சான்? போலு. இஞ்சால வந்து பாருங்க மச்சான், இது ஒரு ரூம் பாருங்க. இது ஒரு பெட்ரூம் மச்சான். இதுலயும் லைட் இல்லையா மச்சான்? வெளிச்சம் காணாதான். இஞ்சால பாருங்க மச்சான், இது என்னவா? சாமி அறையாமனு. ஓமா, இந்த பாருங்க சாமியார தெரியுதா மச்சான்? பெரிய ரூமா. பிள்ளையாரப்பா வாரணா கீழே நிறைய சட்டி வாணியா. சரி மச்சான். இஞ்சால பெரிய கோல் ஒன்று இருக்கு. இது வந்து மச்சான் அம்பலாந்துறை, மட்டக்களப்பு மாவட்டம், நாவலர் வீதி. சரியா? இது தேவையானாக்கள் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நம்பர் போடுறோமா, எவ்வளோ வந்து சொல்கிறேன் நான். சரியா மச்சான்? ஷேர் பண்ணுங்க. ஓகே, வரட்டுமா? 11 பேஜ் மச்சான். அது பார்த்து எடுக்கலாமா? பாரு மச்சான்.